ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெற ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சமீப காலமாக மதுரையில் நக்சல் அமைப்பைச் சேர்ந்த ஒரு பிரிவினர் தொடர்ந்து இந்த முருக பக்தர் மாநாட்டை சீர்குலைக்கும் வகையிலும் இந்து முஸ்லிம் இடையே கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இதேபோன்று சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் அந்த அமைப்பைச் சேர்ந்த நபர்கள் முருக பக்தர் மாநாட்டுக்கு வரும் நபர்கள் உயிரோடு திரும்ப முடியாது என்று அச்சுறுத்தலும் கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர். அத்தகைய குற்றவாளிகளை கைது செய்ய கோரி தமிழக காவல்துறைக்கு பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இன்று மதுரை ஆட்சியரை சந்தித்து மேற்படி நக்சல் அமைப்புகளை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் சார்பாக மனு அளிக்கப்பட்டது.
யார் யார் சார்?
மதுரை மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் பல பல்வேறு அமைப்பினை சேர்ந்த நபர்கள் இந்த மனுவை கையெழுத்திட்டு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இந்த புகார் மனுவை கொடுத்தார்.
யார் யார் மிரட்டுறாங்க சார்? போகக்கூடாது.
மிரட்டுறாங்க.
அதான் யார் என்ன பண்ணுறாங்க? யார் பேர், அவங்க பேர்?
அந்த பசும்பொன் பாண்டியன் என்பவர் பப்ளிக் மீட்டிங்லேயே இந்த மாதிரி முருக பக்தர் மாநாட்டுக்கு வரும் நபர்களை உயிரோடு திரும்ப முடியாது என்று அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார். சோசியல் மீடியாவிலும் அதை பற்றிய விவரங்கள் வந்திருக்கு. அதனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த மனு கொடுத்தோம்.
உங்க பேர் என்ன?
பரமசிவன்.